குளிர்கால கூட்டத்தொடர், நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எஸ்ஐஆர் குறித்து எதிர்க்கட்சிகள் சார்பில் கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறோம். வாக்கு திருட்டு பீகாரிலே பிஜேபி அணியினருக்கு வெற்றி வாகையை தந்திருக்கிறது. நாற்பத்தி ஏழு லட்சம் பேர் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த நாற்பத்தி ஏழு லட்சம் பேரும் அண்டை நாடுகளில் இருந்து ஊடுருவியர்களா என்றால் இல்லை, ஒருவர் கூட இல்லை என்பதுதான் வேதனைக்குரியது. இந்த நாட்டு குடிமக்களின் வாக்குரிமையை பறிக்கிற ஒரு நடவடிக்கையாக எஸ்ஐஆர் நடவடிக்கை அமைந்துள்ளது. அவர்களின் நோக்கம் என்னவென்று விளங்கவில்லை. எதற்காக இந்த நாட்டு குடிமக்களையே வாக்குரிமையற்றவர்களாக ஆக்குகிறார்கள், பின்னர் குடியுரிமையற்றவர்களாக ஆக்கும் முயற்சியில் ஈடுபடுகிறார்கள் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. அதே போல இன்றைக்கு தமிழ்நாட்டிலும் தமிழ்நாடு உட்பட பன்னிரண்டு மாநிலங்களில் எஸ்ஐஆர் நடவடிக்கையை தேர்தல் ஆணையத்தின் மூலம் பாஜக அரசு மேற்கொண்டு வருகிறது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கம் செய்யப்படும் அபாயம் உள்ளது. அந்த ஒரு கோடி பேரும் வாக்குரிமையை பறிகொடுப்பதோடு குடியுரிமையையும் பறிகொடுக்கும் நிலை ஏற்படும் என்கிற அச்சம் நிலவுகிறது. தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க பாஜக அரசின் கட்டுப்பாட்டிலே இருக்கிறது. சுதந்திரமாக இயங்க முடியாத நிலை உள்ளது. இவற்றையெல்லாம் எதிர்க்கட்சிகளின் சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உட்பட மக்களவையிலே பதிவு செய்திருக்கிறோம். ஆனால் ஆளுங்கட்சி அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை என்பது கவலை அளிக்கிறது. ஜனநாயக சக்திகள் விழிப்போடு இருக்க வேண்டும். குடிமக்களின் வாக்குரிமையை மட்டுமின்றி குடியுரிமையையும் பறிக்கிற ஆபத்தான அரசியல் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. நாடு எந்த திசையை நோக்கி போய்கொண்டிருக்கிறது என்று கவலை மேலோங்கியுள்ளது. பீகாரில் வாக்கு திருட்டின் மூலம் வெற்றி பெற்றதைப் போல தமிழ்நாட்டிலும் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு சதித்திட்டங்களை தீட்டி வருகிறார்கள்.
அமித்ஷா அவர்கள் மக்களவையிலேயே உரத்து பேசுகிறார், தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிப்போம் என்று. விதைக்காமல் அறுவடை செய்கிற ஒரு முயற்சி அது. மக்கள் ஆதரவே இல்லாத மாநிலத்தில் ஆட்சியை பிடிப்போம் என்று அவர்கள் எந்த தைரியத்தில் பேசுகிறார்கள் என்று விளங்கவில்லை. ஆக வாக்கு திருட்டு என்பதை மட்டுமே மூலதனமாக வைத்து இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கையின் மூலம் எதிர்ப்பு வாக்குகளை எல்லாம் பட்டியலில் இருந்து வெளியேற்றிவிட்டு அவர்கள் வெற்றி பெற முயற்சிக்கிறார்கள். இந்த முயற்சியை தடுத்து நிறுத்த வேண்டியது தமிழ்நாட்டில் ஒவ்வொரு வாக்காளரின் கடமையாகும், குடிமக்களின் கடமையாகும். விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் அனைத்து தரப்பு பொதுமக்களுக்கும் விடுக்கிற வேண்டுகோள், பாஜக ஆர் எஸ் எஸ் செய்யும் சதி அரசியலை முறியடிக்க ஒருங்கிணைய வேண்டும். பாஜக ஆர் எஸ் எஸ் சதி அரசியலுக்கு துணை போகக்கூடியவர்களையும் அடையாளம் கண்டு அவர்களையும் ஒதுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறேன்.
அது என்னதான் எஸ்ஐஆர்
இன்று பிறந்த நாள் காணும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எஸ்ஐஆர் வந்து தேர்தல் ஆணையம் கொண்டு வந்தாலும் அதை செயல்படுத்த வந்து தமிழக அரசு ஊழியர் தான் செயல்படுத்துறாங்க. இப்ப தமிழக அரசு ஊழியர் செயல்பாடு சரியில்லை.
அப்படிங்கிற மத்திய அரசு அல்லது தேர்தல் ஆணையம் போன்ற மத்திய அரசின் நிறுவனங்கள் மேற்கொள்ளுகிற நடவடிக்கைகளை நடைமுறைப்படுத்த வேண்டியது மாநில அரசினுடைய பொறுப்பு. அதை நாம் விமர்சனமாக பார்க்க முடியாது. திமுக அதை கடுமையாக எதிர்க்கிறது. ஆனாலும் தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கைகளை நடைமுறைப்படுத்த வேண்டியது ஒரு மாநில அரசின் கடமை. மாநில அரசு என்பது வேறு, மாநில ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருக்கிற ஆளுங்கட்சி என்பது வேறு. ஆளுங்கட்சி பாஜக அரசின் இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கையை கடுமையாக எதிர்க்கிறது. உச்ச நீதிமன்றத்திலும் வழக்கு தொடுத்திருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கிறோம். அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது. எனவே இதை நாம் இந்த அடிப்படையில் தான் புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர, திமுக ஒரு புறம் எதிர்ப்பு தெரிவிக்கிறது, இன்னொரு புறம் அதை ஆதரிக்கிறது என்ற அடிப்படையில் புரிந்து கொள்வது ஏற்புடையது அல்ல.